எல்லாருக்கும் நமஸ்காரம். யாகத்தில் வந்து குருநாதர் ரொம்ப அருமையான ஞானம் சொல்லியிருந்தார். வாயவஸ்த தேவோவக பிராப்பயது சிரேஷ்டதமாய கர்மணா. ஹே ஜீவாத்மா, உன்னுடைய உடல், உன்னுடைய இந்திரியங்களை வந்து நான் சிரேஷ்ட கர்மங்கள் செய்வதற்காக அளித்துள்ளேன். ஸோ அதனால் வந்து நீ சிரேஷ்ட கர்மமான யாகத்தை செய்ய வேண்டும். யாகத்திற்காக நீ பிறந்துள்ளாய். யாகம்னா வந்து ஆவுத்தி போடுறது, இறைவனை வழிபடுறது, பெரியவங்களுக்கு சேவை செய்கிறது, நாட்டுக்கு சேவை செய்கிறது, எல்லாமே யாகத்தில் வரும். ஸோ அதனால் வந்து குருநாதர் சொன்னார், உன்னுடைய இந்திரியங்களை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கோ, சையமில் இரு. சையம்னா வந்து கண்ட்ரோல் வச்சுக்கோ. இல்லாட்டி உன்னுடைய காமம், குரோதம், லோபம், அகங்காரம் வந்து எல்லா சைட்லேருந்தும் உன்னை அட்டாக் பண்ணும். நீ இந்திரியங்களை கண்ட்ரோலில் வச்சுட்டேன்னா உனக்குள்ளே இருக்கிற காம வாசனை, இந்த மந்திரத்தில், அதர்வேத மந்திரத்தில் சொல்லும்பொழுது கிருஷ்ணா சகுனி, கிருஷ்ணா அண்ட் சகுனிங்கிறது வந்து நமக்குள்ளே இருக்கிற தீய எண்ணங்கள், தீய வாசனைகள். கிருஷ்ணானா கருப்பு, சகுனினா வந்து தீய எண்ணம். நமக்குள்ளே இருக்கிற கருப்பான எண்ணங்கள், தீமையை விளைவிக்கக்கூடிய எண்ணங்கள், இதெல்லாம் வந்து நம்மளை 24/7 அட்டாக் பண்ணுறது. அந்த அதர்வேத மந்திரத்தில் வருது. இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த மாதிரி எண்ணங்கள், காமத்தின் வாசனை நமக்குள்ளே இருக்குது, குரோதம் பண்ணும், லோபம், மோகம், அகங்காரத்துடைய வாசனை, இதில் வந்து நம்ம மாட்டின்ட்டு, இதில் மாட்டினால நம்மளால் நம்மளுடைய இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இதை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுண்டு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணோம். இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணால், இறைவன் பிரார்த்தனை என்னென்னா தினசரி உபாசனை மூலமாக கம்ப்ளீட்டாக சரண்டரன்ஸ், இறைவன்ட்ட கம்ப்ளீட்டாக சரணாகதி எடுப்பதன் மூலமாக, தினசரி பொறுமையாக உட்கார்ந்து இறைவனுடைய நாம ஜபம் செய்வதன் மூலமாக, இறை உபாசனையின் மூலமாக இந்த கிருஷ்ணா, இந்த சகுனி, இந்த தீய எண்ணங்களை வந்து நம்ம அழிக்க முடியும். இறைவனுடைய சக்தியால் நம்ம இறைவன்கிட்ட உபாசனை பண்ணால் நமக்குள்ளே வந்து இந்திரியத்தை கண்ட்ரோல் பண்ணோன்னு நமக்குள்ளேயே தோணும் அந்த உபாசனையோட பலனால். ஸோ வந்து நீ இந்திரியங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லாட்டி இந்த வாசனைகள், இந்த சகுனி கிருஷ்ணா வாசனைகள் வந்து நாலு சைடு இல்லை 8 பக்கம் 10 பக்கத்துலேருந்து ஒன்று வந்து அட்டாக் பண்ணிகிட்டே இருக்கும். அட்டாக் பண்ணி உன்னுடைய பேர், புகழ், நீ சம்பாதிச்சு வச்ச எல்லா விஷயத்தையும் வந்து அழிச்சிரும் உங்ககிட்டேருந்து. இன்றைக்கி வந்து குருநாதர் தான் சொன்னார், இறைவன் சொல்கிறாரு வேதத்தில், கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறந்து விட்டது, குழந்தை பிறந்து விட்ட பிறகு உனக்கு குழந்தை பெற்றுக்க வேண்டாம்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அண்ணா தங்க மாதிரி இருக்கணும்.
குடும்பத்தில் கல்யாணமான மனைவியும் ஹஸ்பண்டும் கிரகஸ்தாசிரமத்தில் அண்ணன் தங்கை மாதிரி இருக்கணும். எந்த நேரத்தில் வந்து குழந்தை பெத்தாச்சு, இனிமேல் குழந்தை வேண்டாம். ஸோ அப்போ சகோதரன் சகோதரி மாதிரி இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவ்வளோ தூய்மையாக இருக்கணும் அந்த உறவு. நம்ம இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் குருநாதர் சொன்னார், என்னெல்லாம் நடக்கிறது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் இவ்வளவு காமிகள் ஆயிட்டாங்க. சின்ன சின்ன குழந்தைகள், ஸ்கூல் படிக்கிற சின்ன குழந்தைங்க, 5 வயசு பொண்ணு 10 வயசு பொண்ணெல்லாம் ரேப் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த காம கொடூரமான எண்ணங்கள், வாசனைகள். இந்த வாசனையை அவன் கிரகஸ்தாசிரமத்தில் போகும்பொழுது கணவன் மனைவி 2 பேரும் அதிகமாக சேர்றாங்க. ஆனால் இறைவன் சொல்கிறாரு, அண்ணன் தங்க மாதிரி இரு, குழந்தை பெத்துண்டாச்சா இதுக்கப்புறம் பிரம்மச்சாரியம் ஃபாலோ பண்ணு. எப்படி ஒரு அண்ணா ஒரு தங்க வீட்டில் இருப்பாங்களோ அந்த மாதிரி நீயும் உன் பொண்டாட்டியும் இரு. அந்த மாதிரி இறைவன் அட்வைஸ் பண்ணுறார் வேதத்தில். இது வந்து எப்போ பாசிபிள் ஆகும்னா பிராணாயாமம் மூலமாக, யோகாபியாசம் மூலமாக, அதிகமாக இறை சிந்தனை மூலமாக, குருநாதர்கிட்ட போய் வேதத்தை கேட்பதின் மூலமாக, குருவின் சேவை மூலமாக இது வந்து உனக்கு நடக்கும். அப்படி இல்லைன்னா இது வந்து இந்த வாசனைகள் உன்னை சுக்குநூறாக ஆக்கிடும், உன்னுடைய புகழை கூட கீழே தள்ளி விட்டுரும். இன்றைக்கி எவ்வளோ பேர் பார்க்குறோம், பெரிய பெரிய ஆளுங்க ரேப் கேஸில் மாட்டுறாங்க, பெரிய பெரிய சாமியார்கள் ரேப் கேஸில் மாட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப பலசாலி, பயங்கரமான பலசாலி இந்த வாசனைகள். உன்னை கீழே தள்ளி விட்டுட்டே ஆகணும்னு மறு வேலையில் பார்க்குறது அது. ஸோ அந்த பலசாலியை வெல்ல வேண்டும் என்றால் உனக்கு இறைவனுடைய பலம் தேவை. சாதனை செய். சாதனானா வந்து தினசரி உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும். தியானம் செஞ்சாதான் இந்த பாவ விருத்திலேருந்து நீ வெளில வர முடியும். இல்லாட்டி வந்து இந்த பாவத்தை செஞ்சு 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 நீ ராட்சசனாக மாறிடுவ. ஸோ அதனால் வந்து குருநாதர் சொன்னார், இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஹனி ட்ராப் நடக்குது. ஒரு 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 இந்தியா பாகிஸ்தானுடைய பெண்மணி வந்து இங்கே ஹனி ட்ராப் பண்ணுறா. இல்லை இங்கே இருக்கிற ஒரு தேசத்தை வந்து இன்னொரு தேசத்தில் இருக்கிற அந்த சீக்ரெட்ஸ் எடுக்கிறதுக்காக ஒரு பெண்மணி அமுச்சு ஹனி ட்ராப் பண்ணி விஷயங்கள்லாம் எடுத்துன்னு போயிடுறாங்க. இது எல்லாமே காமவாசனையின் காரணமாக. ஸோ அந்த காமவாசனையை நீ வெல்ல வேண்டும். அதனால் இறைவன் வந்து அந்த மந்திரத்தில் சொல்கிறாரு, இறைவன் உன்னை எப்போ காப்பாற்றுவான்னா நீ உண்மையாக இறை உபாசனை செய்யும் பொழுது அந்த காம வாசனை, குரோத வாசனை, லோபம், மோகம், அப்புறம் உன் வாயிலேருந்து கெட்ட வார்த்தை வருது. அதுலேயும் அந்த மந்திரத்தில் ஒரு வார்த்தை வருது. அந்த மந்திரத்தில் வந்து முக், உன்னுடைய வாயிலேருந்து கெட்ட வார்த்தை வருது பாரு. அதுக்கு காரணம் என்ன? உனக்குள்ளே இருக்கிற காமம், உனக்குள்ளே இருக்கிற அந்த மோகம், லோபம் வந்து கெட்ட வார்த்தையாக மாறி வெளில வருது. ஸோ இறை உபாசனை மூலமாக அந்த கெட்ட வார்த்தையை அழிக்கிறதுக்கு இறை உபாசனை மூலமாக அழிச்சிடலாம். ஸோ இறை உபாசனை மேலே ஃபோக்கஸ் பண்ணு.
வேதத்தை அறிந்த, வேதத்தை உணர்ந்த அந்த வித்வான், அந்த ஆச்சாரியருடைய சரணத்தில் போ. துஷ்கிருத்தம், தீமை, துஷ்கிருத்தம்னா வந்து பாவங்களை செய்ய தூண்டக்கூடிய அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்ச்சி, அந்த அந்த உணர்ச்சியை வந்து இறைவன் வந்து அழித்து விடுவார். இறை உபாசனை பண்ணி குருநாதர்கிட்ட சேவை செஞ்சு குருநாதருடைய சரணத்தில் போனேன்னா இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்தே அழிச்சிடுவார். அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார், மனசில் பாவம் நினச்சிட்டேன்னா, ஒரு விஷயத்தை பண்ணணும்னு மனசுக்குள்ள பாவத்தை செய்ய வேண்டும்னு நினச்சிட்டேன்னா 100% நீ அந்த காரியத்தை செஞ்சே தீருவ. ஸோ அதனால் மனசுக்குள்ளே அந்த தீய எண்ணம் வர்றதுக்கு முன்னாடியே அதை அழிச்சிடணும். மனசில் தீய எண்ணங்கள் வரத்துக்கு முன்னாடியே அதை அழிச்சிடணும். மனசில் ஒரு தடவை வந்துட்டால் அந்த பாவத்தை நீ செஞ்சே தீருவ. ரொம்ப முக்கியமான சீக்ரெட் இது. கெட்ட வார்த்தை பேசுகிறதா இருந்தாலும் சரி, மற்ற பெண்களை தீய எண்ணத்தோடு பார்க்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த எண்ணம் வரத்துக்கு முன்னாடி அதை அழிக்கணும். அது அழிக்கிறதுக்கான சக்தி தவத்தில் மட்டுமே இருக்குது. அப்புறம் அதே சூக்தத்தில் வந்து ஒரு வேத மந்திரம் வருது. ஹே சரஸ்வதி மாதா, ஹே தேவி, ஹே தேவி சரஸ்வதினா வெள்ளை புடவை கட்டிண்டு தாமரை மேலே உட்காந்து வீணை வாசிக்கிற சரஸ்வதி இல்லை. சரஸ்வதி சரஹவதி தி சரஸ்வதினா வேத அன்னை, வேத மாதா. ஸோ வேத அன்னை, வேத மாதா கிட்ட பிரார்த்தனை, நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோம்? நான் வந்து ஆவுத்தி போடுறேன், நான் தினசரி வேதத்தை உச்சாரணை பண்ணி அந்த வேதத்தை தியானம் பண்ணி நான் ஆவுத்தி போடுறேன், நீ வந்து எனக்கு என்னுடைய குழந்தைகளுக்கு, என்னுடைய சந்ததிகளுக்கு வந்து நீ வந்து ஞானம் கொடு, எனக்கு மட்டும் இல்லாமல் என்னுடைய குடும்பத்திற்கும் ஞானம் அளி, நான் வந்து ஆவுத்தி போடுறேன், நான் உன்னை வந்து தியானம் பண்ணுறேன் ஹே வேது மாதா அப்படிங்கிற மாதிரி மந்திரம். ஸோ அதனால் வந்து உன்னுடைய மனசு நிர்மலமாக மாறிடும். மலத்தில் இருக்க நீ மலத்தை நிர்மலமாக மாற்றுறதுக்கு ஒரே சக்தி வேதத்துக்கு மட்டுமே இருக்குது. ஸோ அதனால் வந்து மனுமே புரா மனசில் புரி பாவனா, புரி பாவனானா தீய பாவனைகளை வரவிடாத, அதை காக்கும், வரவிடாமல் நீ காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னா வேதம் மட்டுமே ஒரே வழி. அது மட்டும் இல்லாமல் குருநாதர் சொன்னார், மந்திரம், வேத மந்திரத்தை சொல்லி நீ தினசரி ஆவுத்தி போடுற, பட் எவ்வளோ கான்சன்ட்ரேஷனோட போடுற. மந்திரம் சொல்லும்போது அதோடைய அர்த்தத்தை புரிஞ்சுண்டு அதோடைய பாவனையோட போடுறியா இல்லையா, அது முக்கியம். வெறும்ன மந்திரம் சொல்லி எல்லாரும் தான் போட முடியும். ஸோ மந்திரத்தை வந்து நீ தியானம் பண்ணி அந்த மந்திரத்துடைய பாவனையில் உட்கார்ந்து பொறுமையாக யோசித்து அதுக்கப்புறம் ஆவுத்தி போடு. அப்போ இறைவன் வந்து உன்மேல் இறைவனுக்கு பிரியம் ஏற்படும். என்னுடைய வேதத்தை வந்து என்னுடைய குழந்தை சொல்கிறான், என்னுடைய குழந்தை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி இறைவனுக்கு உன்மேல் பிரியம் ஏற்பட்டு உன்னுடைய எல்லா அந்த அந்த தீய வாசனைகளை அழிச்சிருவார் இறைவன்.
அப்புறம் த்விபத சதுஷ்பத, எந்த இறைவனை நீ உபாசிக்கணும்? இன்றைக்கி எவ்வளோ இறைவனை நம்ம உபாசிக்கிறோம். எந்த இறைவன் 4 கால் உள்ள பிராணி, 2 கால் உள்ள பிராணி, கால் இல்லாத பிராணி, 10 கால் உள்ள பிராணிகளை எந்த இறைவன் படைக்கிறாரோ அந்த இறைவனை விட்டு இன்றைக்கி எவ்வளோ இறைவனை நம்ம உபாசனை செய்கிறோம். அதனால் வந்து இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திர மண்டலம், காற்று, அக்னி, நீர், நிலம், நெருப்பு, இது எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சுண்டு நமக்கு வந்து உயிரை அளித்த அந்த பரமேஸ்வரனை விட்டு வேறு எந்த இறைவனும் நாம் உபாசிக்க கூடாது. நம்ம வேதத்தை மறந்து, இன்றைக்கி வேத ஞானம் இல்லாததுனால, வேதத்தை மறந்துட்டதுனால எவ்வளவு இறைவன்களை நம்மளே உருவாக்கிட்டோம். அது எவ்வளோ கொடுமையான பாவம் அது. ஏகோ பிரம்ம த்விதீய நாஸ்தி, ஒரு இறைவன் ஒருவனே, ரெண்டாவது இறைவன் கிடையாது. ஏகோ பிரம்மம், இறைவன் ஒரே ஒருவன். அந்த இறைவனை விட்டுட்டு வேறு எந்த இறைவனும் நாம் உபாசிக்கக்கூடாது. ஸோ வேதத்தை வந்து தினசரி உட்கார்ந்து ஆழ்ந்து தியானம் பண்ணி வேதத்தை வந்து அத்தியாயனம் பண்ணி வேத மந்திரத்தை நம்ம உச்சாரணை செய்ய வேண்டும். அப்படி செஞ்சாதான் இந்த மாதிரி நல்லது நடக்கும். அப்புறம் குருநாதர் சொன்னார், இறைவனுடைய நாமத்தை தியானம் செய்கிறதுக்கு உங்ககிட்ட எங்கே சமயம் இருக்குது? சின்ன வயசில் வந்து விளையாடுறதுக்கு ஓடுற, சின்ன வயசில் வந்து ஆடி பாடி கூத்தாடுற, இந்த பொம்மை வேணும் அந்த பொம்மை வேணும்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை பிடுங்குற, வாலிப வயசில் பெண் பின்னாடி ஓடுற, பெண் ஆண் பின்னாடி ஓடுறான். கொஞ்சம் வயசாகி கிரகஸ்தாசிரமத்தில் வந்துட்டா 30 வயசு 40 வயசு வந்துட்டான்னா உங்க பசங்க ஒன்றை பிடுங்கி எடுக்கிறாங்க. அப்பையும் இறைவன் மேலே தியானம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசாகிடுச்சு, 70 வயசு 80 வயசு ஆகிடுச்சுன்னா படுக்க படுக்கை ஆடுற, உங்ககிட்ட கூட யாரும் வர மாட்டேங்கிறான். அந்த ஸ்டேஜில் கூட நீ இறைவன் நினைக்க மாட்டேங்கிற. கடைசியில் ஜீவாத்மா வந்து இந்த உடலை விட்டு பிரிஞ்சு போய்டுறது. ஸோ இறைவனை தியானம் பண்ணாமலே நீ செத்து போய்டுற. அந்த மாதிரி இருக்காத. உன்னுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப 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 ரேரான வாழ்க்கை, கிடைக்காத வாழ்க்கை. ஸோ இறைவனை தியானம் செய், இறைவனை தினசரி தியானம் செய், இறைவனை ஞாபகம் வச்சுக்கோ, இறைவனை மறந்துடாத அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். சுருக்கமாக சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் சொன்னார், அது நிறைய விஷயங்களை சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.